Hi friends, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட கிட்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே இன்றைக்கி வந்து இந்த ஸ்வீட் ரெசிபி நான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டம்ளர் நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பார்த்திங்கன்னா தாராளமாக 2-3 பேர் சாப்பிடலாம். ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா அளவுகளை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை வந்து முழுமையாக கரையணும். சர்க்கரை சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் கூட சர்க்கரை கரையிறதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலே இதில் இருக்க சர்க்கரை வந்து நல்லா வந்து கரைஞ்சி நமக்கு இது வந்து கேரமல் ஆகணும். ஸோ இது கேரமல் ஆகும் பொழுது நமக்கு வந்து அந்த கலர் வரணும். அந்த கலருக்காக நம்ம வந்து தண்ணி சேர்க்காம சர்க்கரையை வந்து முழுமையாக நம்ம குக் பண்ணணும். நம்ம நல்லா வேக வைக்கும் பொழுது அதுவே ஆட்டோமேட்டிக்காக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஸோ கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருக்க இருக்க நமக்கு வந்து சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி நல்ல ஒரு கலர் கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு சர்க்கரை ஓரளவு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிட்டு நமக்கு வந்து கேரமல் கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஸோ இதை நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி சூப்பராக வந்து கேரமல் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா கெட்டியாகும். ஸோ இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 ப்ரெட்டு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அளவுகளை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. 4 ப்ரெட்டு சேர்க்குற இடத்துல இன்னும் 4 ப்ரெட் கூட சேர்த்துக்கோங்க. ப்ரெட்டை வந்து இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாக அப்படியே கூட பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இதில் 2 முட்டையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் 2 முட்டை கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். முட்டை சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து இந்த முட்டையோட அந்த ஸ்மெல்லை வந்து குறைச்சிடும். ஸோ வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதில் சுகர் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அந்த முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் ஏலக்காய் ஆல்ரெடி சேர்த்துட்டேன், ஷூட் பண்ண மறந்துட்டேன். இப்போ வந்து இதையெல்லாம் நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்து நம்ம கேரமல் பண்ணி வச்சுருக்க இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணியும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லாட்டி டைரெக்டாகவும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து லைட்டாக தட்டி விடுங்க. அதில் ஏர் பபிள்ஸ்லாம் இருந்ததுன்னா அதில் வந்து போயிடும். ஒரு டைம் டேப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுடுங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக நான் வந்து இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 3 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி கொஞ்சம் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நல்லா டைட்டாக வந்து இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான caramel pudding வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் எடுங்க. இப்போ 20 நிமிஷம் ஆயிட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்கும் பாருங்கள். ஸோ 20 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு வெந்து வந்துடும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறிட்ட பிறகு நம்ம வெளியில் எடுக்கலாம். வெளியில் எடுத்து ஒரு கத்தி வச்சு இந்த ஓரங்களை மட்டும் நீங்கள் அப்படியே கத்தி வச்சு லைட்டாக அப்படியே எடுத்து விட்டீங்க அப்படின்னா அது சூப்பராக டிமோல்ட் ஆகி வந்துடும். ஸோ இப்போ இந்த ஓரங்களெல்லாம் இது போல் நீங்கள் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வெளியில் எடுக்கணும். சூடாக எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து உடஞ்சி போயிடும். ஸோ நல்லா ஆற விட்டு ஓரங்களை எடுத்து விட்டு வேறு ஒரு பிளேட் வச்சு நல்லா திருப்பி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த புட்டிங் வந்து சூப்பராக டிமோல்ட் ஆகி வந்துடும். ஸோ நம்ம இதையே வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு கூல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான caramel pudding வந்து தயாராகிடும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.